ஹாய்ப்பா, அனைவருக்கும் வணக்கம். Mom with daily work சேனலில் அம்மா பேசுகிறேன். ஒரு ஆர்டர் கூடர் பெருசாக வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. முந்தா நாள் வந்து சொல்லிட்டு போனாங்க. இன்றைக்கி போட்டாச்சு. பாருங்க, நல்லா இருக்கான்னு பாருங்கள். பெருசு, நல்லா பெரிய சைஸ் பாருங்களேன். கலர் காம்பினேஷன் நல்லா, இந்த கலர் தான் வேணும்னு கேட்டாங்க அவங்க. இந்த கலரில் தான் எங்களுக்கு காம்பினேஷன் பண்ணி போட்டு கொடுங்கன்னு அவங்க தான் அந்த கலர் எடுத்து சூஸ் பண்ணி வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க. பாருங்கள், நல்லா இருக்கான்னு பாருங்கள். நல்லா அகலமாக வந்திருக்கு உள்ள பாட்டம் பாருங்களேன். நல்லா இருக்குங்களா? கைப்பிடியுமே வந்து அந்த இது டேப்லேயே போட்டு ஒரு ரெண்டு மூணு உள்ளே கொடுத்து கைப்பிடி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. சூப்பராக வந்திருக்கு கூட பாருங்களேன். நல்லா அகலம். ம் நல்லா இருக்குங்களா? பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருக்குன்னா சப்போர்ட் பண்ணுங்கள் அம்மாவுக்கு. என்னோடய டெய்லி வித் ஒர்க் சேனலுக்கு, mom with daily work channel support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்ப்பா.